சிவா திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏனக்குருளை கருளினை போற்றி, மானக்கையிலை மலையாய் போற்றி, அருக்குருநாதர் சம்பந்த சரணாலய திருவடி தாமரைகளை போற்றி, ஞானாசிரியர் பெருமான் திருவடிகளை போற்றி, எமது உள்ளிருந்து ஒளிபெருக்கி எம்மை வாழ்விக்கும் உண்ணாமலை உடனமர் அண்ணாமலை ஈசன் திருவள்ளை நீலனணிந்து பழனி ஊர்கோயில் பெரியநாயகம்மன் உடனுரை கைலாயநாதர் வள்ளி தேவயானை சமேத செல்வ முத்துக்குமாரசுவாமி திருவடி தாமரைகளை பணிந்து இந்த பதிவை தொடங்குவதற்கு ஒரு காரணம் அமையணும். சித்திரை 1ஆம் தேதியிலிருந்து இந்த பதிவை பதிவு செய்வதற்கு இதுதான் ஒரு நல்ல சந்தர்ப்பமாக அமைஞ்சது போல் இருக்கு. ஒரு அன்பர் ஒரு சில சந்தேகங்களை கேட்டிருந்தார். அந்த சந்தேகங்களை தெளிவுபடுத்தும் பொருட்டு இந்த பதிவு. கேட்டல், சிந்தித்தல், தெளிதல், இது எல்லா உயிர்களுக்கும் பொது, எல்லா உயிர்களையும் நடந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒன்று. ஏன்னா ஆய்வுகள் தாவரங்கள் கூட தன்னுடைய உணர்வை பிரதிபலிக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த வகையில் கேட்டல், சிந்தித்தல், தெளிதல். தெளிதலுக்கு அப்புறம் நிட்டை கூடுதல் அப்படின்னு இந்த உடலை உபகாரமாக கொண்டு அந்த நிட்டை கூடல் செய்யணும். மற்ற உயிரினங்கள் அதை செய்வதற்கு மிக குறைவு. இந்த உடலை கொண்டு இந்த ஆன்மா நிட்டை கூடுதல் தவத்தை செய்யும். அதான் தவம். கேட்டல் ஒரு பொருளை பற்றி கேட்பது, அது சிந்தித்தல், அந்த பொருளை பற்றி தெளிவு வருவதற்காக சிந்தித்தல், பின்னல் தெளிதல். இப்படி கேட்டல், சிந்தித்தல், தெளிதல் எப்பிருந்து வருதுன்னா, நாம் பிறந்து நமக்கு அறிவு விளக்கம் அப்படிங்கிறது தோன்றும் காலத்திலிருந்து, தாயிலிருந்து தொடர்ந்து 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 ஒவ்வொருவரிடம் கேட்டு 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 சிந்தித்து தெளிந்து வருகின்றோம். அந்த வகையில் மூலப்பெரும்பொருள் கடவுள் செயல் பற்றி நாம் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா அதுக்கு தக்க குரு அமையணும். தக்க குரு அமைஞ்சால் மட்டும் பத்தாது, இந்த ஆன்மாவனுடைய பரிபக்குவ நிலை அந்த குருவினுடைய மந்திர உபதேசத்தை ஏற்கும் வகையாக அமையணும். அது எப்படி அமையும்னா அவனருளாலே அவன் தாழ் வணங்கி.
இது பொதுவாக எல்லாரும் சொல்லிட்டு போயிடுறாங்க, அவன் அருளால் அவன் தாள் வணங்கி. அவன் அருள் கிடைப்பதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் மோய விரைப்பு ஞானம். அந்த முந்தை வினை முழுவதும் மூஞ்சு போகணும். அந்த மூஞ்சாத்த அவன் அருள் நமக்கு கிடைக்கும். அதுக்கு முன்னால் ஒரு படைத்தாக இந்த ஆன்மாவினுடைய அவாவி நிற்றல் தன்மைக்கு தக்கவாறு எவ்வளவு தூரத்துக்கு ஈடுபாட்டோடு நம்ம அந்த செயலை செய்கிறோமோ அவ்வளோ தூரத்துக்கு அந்த செயல் வந்து சுவோபிக்கும், சிறப்பு பெறும். அந்த சிறப்பு தான் மெய்ப்பொருள். நிலையான பொருள் மூன்று. அதிகமாக சித்தாந்தத்துக்குள்ளே போக விரும்பலை. கேள்வி கேட்கறதுக்கு ஒரு ஞானம் வேணும். ஒன்று கேட்டு சிந்தித்து தெளிவதற்கு முன்பால கேள்வி கேட்பது. அந்த கேள்வி கேட்பது எப்படி வருதுன்னா, ஏற்கனவே அவங்க அடுத்தவர் வாய் மூலமாக கேட்டது. நாம் ஒவ்வொரு பொருளையும் நம்ம சிந்திக்கிறோம் அப்படின்னா நமது அறிவில் பதிவான மட்டுமே, நாம் கற்றறிந்த நூல்கள் வழியாக கிடைத்த அறிவு மட்டுமே நாம் சிந்திக்க முடியும். புதிதாக ஒன்றும் முடியாது. புதிதாக நாம் சிந்திக்க வேணும்னா யாராவது ஒருத்தர்கிட்ட கேட்கணும், அல்லது நல்ல நூல்களை பயின்றணும், அல்லது அனுபவம் பெறணும். உலகியல்ல அனுபவம் பெறணும். அடித்து அடித்து அக்காரமும் தீட்டிய அற்புதம் அறியேனே. அந்த வகையில் அந்த அற்புதத்தை வந்து எம்பெருமானார் நிகழ்த்தால் ஒழிய இந்த ஆன்மா வந்து அறிவு விளக்கம் பெறாது. சரி, இந்த சித்தாந்தம் வந்து என்ன சொல்லுது? முப்பொருள் உண்மையை சொல்லுகிறது. அந்த முப்பொருள் உண்மையை உலகினில் சிறந்த குறிக்கோளை கொண்டு அதற்கேற்ற நெறிமுறையில் வாழும் வாழ்க்கையே மக்கள் வாழ்க்கை. மக்களுக்கு உயரிய குறிக்கோளையும் அதற்கு ஏற்ற நெறிமுறைகளையும் தருவனவே சமயங்கள் அல்லது மதங்களாகும். மக்களது தரத்திற்கேற்ப தராதரத்திற்கேற்ப சமயங்கள் பழையனவாகவும் புதியனவாகவும் உலகில் பலவாக தோன்றி விளங்குகின்றன. சைவ சமயம் தோற்றம் அறியப்படாத தொன்மையுடையது, மிக மிக பழமையானது. நெடுங்காலமாக மக்கள் வாழ்வில் பின்னி பிணைந்து காணப்படுவது. இதனது முடிந்த முடிவான கொள்கையே சைவ சித்தாந்தம் அல்லது சித்தாந்தம் முடிந்த முடிவுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா இந்த கேள்விக்கு பதில் சொல்வதற்கு முன்பாக இந்த தெளிவு வந்து சொல்லணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் இந்த விளக்கத்தை கொடுத்துட்ருக்கேன்.
சைவ சித்தாந்தம் நம் தமிழ்நாட்டின்கண் தொன்று தொற்று விளங்கி வரும் நன்னெறியாகும். திருவருளின் உதவியால் நமது சான்றோர்கள் தாம் செய்த ஆராய்ச்சி அனுபவங்கள் இவற்றின் மூலமாக உலகம் உய்யும் பொருட்டு எடுத்துக்காட்டிய நன்னெறியே இது. தமிழ் மக்கள் இந்த நெறியில் நின்று தம் வாழ்க்கையை நடத்த கடமைப்பட்டுள்ளார்கள். அந்த கடமையில் ஒன்றுதான் பக்தி பணுவல்கள் பாராயணம் செய்வது. அந்த பக்தி பணுவல்கள் பாராயணம் செய்வதற்கு நமக்கு நாமே விதித்து கொள்ளக்கூடிய விதி தீட்சை முறைகள். அந்த தீட்சை முறைகள் நம்மளை எங்கே பிடி கொண்டு போகணும்னா, சரியை நெறியில் நின்று கிரியை நெறியை புகுத்தி யோக மார்க்கத்தின் மூலமாக ஞானத்தை கொடுக்கும். அந்த 4 நெறிகளில் நம்ம இருக்கணும். அந்த 4 நெறிகளை சுட்டி காட்டியவங்க 4 பெருமக்கள். நான் விரிவாக அதில் போகல, விரிவாக மற்றொரு பதிவில் சிந்திக்கலாம். இதில் கேள்வி, சந்தேகம். கேள்வி அப்படிங்கிற காட்டில் சந்தேகம். சிவனடியார்கள் உலகில் பயன் வேண்டி நிற்பதில் நிறைவு வந்தால் பிறவி இருக்காது, வேண்டான்றுவாங்க. நிறைவு இல்லாது போனால் தொடர்ந்து இந்த பிறவி தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும், வந்துக்கிட்டே இருக்கும். ஆகவே உலகில் இன்பம் வேண்டி நமசிவாயின்னு சொல்கிறாங்க. அப்புறம் எதுக்கு நிறைவாகாமலே குறைகளோட சிவாய நம்ம சொல்லணும்? இதுதான் கேள்வி. அப்போ நமசிவாய அப்படிங்கிறதுக்கு சிவாய நம்ம அப்படிங்கிறதுக்கு வேறுபாடு என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். நாயினேன் உன்னை நினையவும் மாட்டேன் நமசிவாய என்று உன்னடி பணியா பேயனாகிலும் பெருநெறி காட்டாய் பிறைகுலாஞ்சடை பிஞ்சகனேயோ சேயனாகி நின்று அலறுவது அழகோ திருப்பெருந்துறையுறை சிவனே. மாணிக்கவாச பெருந்தகையினுடைய புலம்பல். நாயினேன் உன்னை நினைய மாட்டேன் நமசிவாய என்று உன்னடி பணியா. நமசிவாய அப்படிங்கிறதுடைய பொருள் நிறைய ரொம்ப விரிச்சிட்டு போனால் விரிச்சுக்கிட்டே போகும், விரிஞ்சிட்டே போகும், உலகளாக விரிஞ்சும் ஆகாயத்துக்கு அப்பாலும் விரிஞ்சும் அந்த நமசிவாய. ஓங்காரத்தினுடைய விரிவு தான் நமச்சிவாயம். அந்த நமசிவாயம் அப்படிங்கிறதுல வணக்கத்தை முதல்ல வச்சு சிவனே அவர் அருள் சக்தியை உயிர்கள் வணங்குவதாக நமசிவாய என்று சொல்லுவோம். அதை உலகியல் இன்பத்திற்காக அப்படின்னு பெரியவங்க சொல்லிட்டு போயிடறாங்க. அதனால் அது தூள பஞ்சாக்கரம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, சூக்கும பஞ்சாக்கரம் அப்படின்னு சிவாய நம. சி அப்படிங்கிறது எம்பெருமானார் சிவன், வா அப்படிங்கிறது அவருடைய அருட்சக்தி, யா அப்படிங்கிறது உயிர், நா அப்படிங்கிறது மறைப்பாற்றல், மா அப்படிங்கிறது மலம். அப்போது மலத்தை மறைக்க வேண்டி இந்த உயிர் சிவத்தை பற்றி நிற்பது சிவாய நம.
அதை இன்னொரு இடத்துல வந்து மாணிக்கவாசகர் எப்படி சொல்கிறாருன்னா, நானேயோ தவம் செய்தேன் சிவாய நம எனப் பெற்றேன். அப்போ தவம் செய்தாத்தான் சிவாய நம அப்படிங்கிற பொருள் உணரக்கூடிய தன்மை, அந்த பொருட்தன்மை வந்து அந்த ஆன்மாவுக்கு வந்து சேரும். சிவமாக்கி எனையாண்ட அத்தனனுக்கு அருளியவார் ஆர்வருவார் அச்சோவே. சித்தம் சிவமாக்கி செய்தனவே தமமாக்கும் அத்தன் கருணேயனால் தோணோக்கம் ஆடாமோ. இப்படி பல இடங்களில் சொல்கிறார். அப்போது சிவாய நம அப்படின்னு சிந்தித்திருப்பார்க்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை, ஔவையாருடைய கூற்று. நமசிவாய அப்படிங்கிற தூள பஞ்சாக்கரம்னு பெரியவங்க சொல்லிட்டு போயிருக்காங்க. சூக்கும பஞ்சாக்கரம் அப்படின்னு சிவாய நமன்னு சொல்லியிருக்காங்க. சூக்கும பஞ்சாக்கரம் மட்டுமல்லாமல் முத்தி நிலை சேர்வதற்கு இது அடிகோலும் அப்படிங்கிறத ஒரு சிந்தனை. விரிவாக நம்ம போக வேண்டாம். நமசிவாய அப்படிங்கிறது ஐந்தொழில் நிகழ்த்தும் எம்பெருமானுடைய அருள் ஆற்றல் பெற வேண்டி ஆன்மா அவாவி நிற்றல் தன்மை நமசிவாய. அதே எம்பெருமானாரை இடையறாது சிந்தித்து தவம், தவம் அப்படின்னா ஒரு பொருளை ஊன்றி நின்று அதனோட ஒன்றி நினைந்தே இருப்பது தவம். அப்படி எம்பெருமானோடைய நினைவோடு இடைவிடாது நீங்காது நினைவிலே நின்று இருப்பின் சிவாய நம அப்படிங்கிறது சித்திக்கும். சிவாய நம அப்படின்னா எப்படி சித்திக்கும்னா, சிவன் தன் அருட்சக்தியால் உயிரை ஆட்கொள்வான், ஆண்டு கொள்வான். அதை பல இடங்களில் வந்து திருவாசகத்தில் சொல்லப்பட்டது. அப்போது நமசிவாய அப்படிங்கிறது உலகில் இன்பம் வேண்டி, சிவாய நம அப்படிங்கிறது சொல்கிறது அவ்வுலகம் வேண்டி. இதில் வந்து சிவனடியார்கள் வந்து பிறப்பு அற்ற நிலையை வேண்டிக் கொண்டு திருவாசகம் முற்றுதலில் திரும்ப வந்து அபிராமி அந்தாதி பதிகத்தில் வந்து கலையாத கல்வியும் உரையாத வயதும் ஒரு கபடு வாராத நட்பும் அப்படின்னு தொடர்ந்து வந்து எல்லாம் வேணும் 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 அப்படின்னு ஏன் கேட்குறாங்க அப்படின்னா, ஏற்கனவே இடையில ஒரு பாடலில் குலைத்தபத்தில் சொல்லிட்டாரு, வேண்டத்தக்கதறிவைனி வேண்ட முழுதும் தருவைனி, வேண்ட முழுதும் தருவைனி, வேண்டும் அயன்மாட்கரியவைனி வேண்டி என்னை பணி கொண்டாய், வேண்டி நீயாதருள் செய்தாய் யானும் அதுவே வேண்டி நல்லால் வேண்டும் பரிசொன்றுண்டெனில் அதுவும் உந்தன் விருப்பன்றே அப்படின்னு சொன்னவர் ஏன் சொன்னார் அப்படின்னா, இந்த உலகியல் இன்பம் நுகர்ந்துதான் நல்வினை தீவினை உணரணும், தீவினையில் பட்டு வரணும். அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி. இந்த ரெண்டிலே இந்த மனித பிறவி உடலை உபகாரமாக கொண்டு வினையை அனுபவித்து முத்தி நிலை அடையணும், ஞானம் பெறணும் அப்படிங்கிற ஒரு பெருநோக்கோடத அந்த நிலையை கொடுக்கிறாரு. அவாவினற்ற தன்மை வந்து ஆன்மாவுக்கு இயல்பு. அந்த இயல்பில் வந்து பொதுவான பொதுப்படையான ஒரு படைத்தாக அதில் வந்து எல்லாருமே லயிக்கிறது இல்லை. ஆன்மாவுடைய பரிபக்குவ நிலைக்கு தக்கவாறு கலையாத கல்வியும் கலையாத வயதும் ஒரு கபடு வராத நட்பும் அப்படிங்கிற அபிராமி அந்தாதி பதிகத்தில் வந்து நிறைய வேண்டுதல் விண்ணப்பம் செய்யப்பட்டாலும் அதில் அந்தந்த ஆன்மாவுக்கு எது எது வழங்கணுமோ எது எது கொடுக்கணுமோ அது எம்பெருமானே தீர்மானம் பண்ணுவார். ஒன்றாய் உடனாய் வேறாய் இருந்து வினையை ஊட்டுவிப்பான் எம்பெருமான். ஆகவே அந்த வகையில் வேண்டுவது ஆன்மாவுடைய இயல்பு, தருவது எம்பெருமானுடைய இயல்பு. குன்றேனைய குற்றங்கள் குணமாம் என்றேனிய கொண்டால் என் தான் கெட்டது இறங்கிடாய எந்தோல் முக்கன் எம்மானே. ஆகவே குற்றம் புரிவது எமக்கியல்பு, குணமாக கொள்வது உமக்கியல்பு அப்படின்னு சொல்லிட்டு வள்ளல் பெருமான் சொன்ன கூற்றை வந்து இங்கே நம்ம நினச்சிக்கலாம். அடுத்த ஒரு சந்தேகம் அவங்களுக்கு வருது. இந்த அச்சோ பதிகத்தில் கடைசியில் ஒரு 3 பாடல் வந்து சேர்த்துறதில்ல, பாராயணம் செய்கிறதில்ல. ஒரு சில பதிப்பு அதிகமான பதிப்புகள் அந்த 3 பாடல் இல்லை. அது பெரியவங்க என்ன சொல்லிட்டாங்க, இடைச்சொற்களாக இருக்கலாம்னு சொல்லிட்டாங்க. ஆனால் உண்மை நிலை என்னென்னா, அது சித்தர் வழிபாட்டு நெறிகளை பரசிவ வழிபாட்டை உணர்த்தக்கூடிய தன்மையானது. ஆகவே அந்த 3 பாடலை வந்து தொன்று தொற்றே விளக்கி வந்துட்டாங்க. ஆனால் நமது 12 திருமுறைகளை இடைச்சொற்கள் நிறைய இருந்துட்டுருக்கு, நிறைய இருந்துட்டு. ஆகவே இடைச்சொற்கள் அப்படின்னு அதையும் நம்ம ஒரு படைத்தாக நம்ம ஏற்றுக்கொள்ளலாம். ஆகவே அந்த 3 பாடலை பாடுவதில்லை. இது ஏன் பாடுவதில்லை அப்படின்னு இன்னொரு காரணம் என்னென்னா, ஞானத்தாலிசை அப்படிங்கிறது திருமுறையிலே சேர்க்கப்படவில்லை. 12 திருமுறையில் திருக்கோவையார் சேர்த்திருக்காங்க, ஞானத்தாலிசை ஏன் சேர்த்தல? ஞானத்தாலிசை அப்படிங்கிறது திருவாசகத்தில் ஞான நெறிக்கு இட்டு செல்லக்கூடிய வழிகாட்டு நூல். ஆனால் மாணிக்கவாசகர் ஞான நிலையிலிருந்து எம்பெருமானை பாடி அருளி செய்தது ஞானத்தாலிசை. அது திறவுகோல், ஞானத்துக்கு திறவுகோல். அதுக்கு உரை வந்து அதிகமாக யாருமே எழுதலை. திருவாசகத்துக்கே உரை எழுதாம தான் நிறைய பேர் இருந்தாங்க, ரொம்ப காலமாக இருந்தாங்க. ஏன்னா ஒவ்வொரு ஆன்மாவுக்கு ஆன்மாவுடைய பரிபக்குவ நிலைக்கு தக்கவாறு விளங்கி தோன்றுவது திருவாசகம். ஆகவே தான் அதுக்கு அடைமொழியே திருவாசகம். ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் அவங்க திறம் பொறுத்து அது விளக்கம் அளிக்கும், அதனுடைய உட்பொருள் வந்து விளங்கிக் கொள்வார்கள். அது மட்டும் இல்லாமல் அந்த ஆன்மாவோட நிலையை பொறுத்து. அந்த வகையில் ஞானத்தாலிசை வந்து சித்தர் வழிபாட்டு நெறி அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் வந்து அதை அதை ஒதுக்கிட்டாங்க. 12 திருமுறைகள் அதை சேர்த்தலை. அது மட்டும் இல்லாமல் பெரிய புராணத்திலையும் மாணிக்கவாசகரை சேர்த்தாதுக்கு இதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம். ஏன்னா இன்றைக்கு வரைக்கும் மாணிக்கவாசகருடைய காலத்தை வந்து ஆராய்ச்சி செய்துக்கிட்டே இருக்காங்க. ஆராய்ச்சி செய்தாலும் இது முடிந்த பாடில்லை. அது மட்டும் இல்லாமல் திருவாசகத்தில் ஒரு சில பதியங்களை 10 பாடல் இருக்கிறதில்ல, 7 பாடல், 5 பாடல் அந்த மாதிரி குறைவாக 3 பாடல் அந்த மாதிரியெல்லாம் அந்த பதிகம் இருக்குது. பதிகம்னா 10 பாடல் இருக்கணும். இதை பற்றியும் நிறைய பேர் ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. ஒருவேளை அது வந்து காலத்தால் மறைந்து போச்சோ, இல்லை திரும்ப அது மறுபதிப்பு பண்ணும்போது அது போயிருச்சா அப்படின்னு யாருக்கும் விளக்கமில்லை. ஆனால் எம்பெருமானார் 12 திருமுறைகளை காட்டி கொடுத்தபோது பொல்லாப்பிள்ளையாருடைய வழித்தோன்றலாக நம்பியார் நம்பி மூலமாக கிடைத்த செய்தி என்னன்னா, இவ்வுலக வாழ்க்கைக்கு இன்றைய காலகட்டத்துக்கு தேவையான மட்டுமே தந்தோம் அப்படின்னு பெருமான அசரீரி கூறியதாக ஒரு கூற்று வந்து நடந்துட்டுருக்கு. ஆகவே அந்த வகையில் திருவாசகத்திலையும் குறை நிறை எல்லாமே அந்தந்த ஆன்மா பரிபக்குவம் எவ்வளோ தூரத்துக்கு அது எடுத்துக்கொள்ளுதோ அந்த அளவுக்கு தான். ஏன்னா அதில் வந்து பிழைபட படிப்பவங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த பிழைபட படித்தாலும் அந்த ஆன்மாவினுடைய பரிபக்குவ நிலைக்கு தக்கவாறு அந்த எழுத்தை பெருமான் மறைப்பார். எப்படி இந்திரிய வயமயங்கி இறப்பதற்கே காரணமாக அப்படின்னு அங்கே சொல்லியிருந்தாலும் ஒரு சிலர் பாராயணம் செய்வது இருப்பதற்கே காரணமாக அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருவேளை அவங்க வந்து இந்திரிய வயமயங்கி இருப்பதற்காக வாழ்நாள் வந்து நடத்தி கொண்டு போகலாம். இந்த வகையில் எம்பெருமானாரும் எமது ஞானாசிரிய பெருந்தகைகளும் நான் கற்றறிந்த அளவில் எனது அனுபவ விளக்கம் தக்கவாறு இந்த சந்தேகங்களுக்கு விடையளித்துள்ளேன் என்று நினைந்து, இதில் நிறை இருந்துச்சுன்னா என்னை வழிகாட்டிய ஞானாசிரிய பெருந்தகைகளுக்கு சென்று சேரும், குறை இருந்துச்சா அது எளியனுடைய அறியாமை என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். போற்றியோ நமசிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருட்குருநாதர் சம்பந்த சரணாலய திருவடி தாமரைகளை வணங்கி நிறைவு செய்கிறேன். போற்றியோ நமசிவாய, போற்றியோ நமசிவாய, போற்றியோ நமசிவாய. குறைவில்லாத உயிர்கள் வாழ்க.